சுய ஜாதகத்தில் சூரியன் பலவீனமாக இருப்பதை எவ்வாறு அறியலாம்? பாதிப்பினை சரி செய்து கொள்வதான வழிமுறைகள் என்ன? ஒருவருடைய ஜாதகத்தில் சூரியன் அரசருக்கு நிகரான அந்தஸ்து உடையவராக கருதப்படுவார். ஒரு மனிதனுடைய ஜாதகத்தில் லக்னாதிபதிக்கு இணையாக அடுத்த நிலையில் கருதப்படக்கூடிய கிரகம் சூரியன் ஆவார். அதனால்தான் சூரியனை லக்னகாரகன் என்று அழைக்கப்படுகிறார். ஒருவருடைய ஜாதகத்தில் லக்னாதிபதி பலவீனமாக இருக்கும் பொழுது அந்த மனிதனை வழிநடத்தி செல்லக்கூடிய கிரகம் சூரியனே ஆவார். ஒரு மனிதனுடைய ஆளுமை, தன்னம்பிக்கை, அவனுக்காக அங்கீகாரம், சமுதாயத்தில் அவனுக்கான செல்வாக்கு, புகழ் போன்றவற்றை சூரியனை குறிப்பார். சுய ஜாதகத்தில் பலவீனமாக இருப்பது என்பது சர்ப்ப கிரகங்கள் இணைத்திருப்பது, சுப தொடர்பில்லாத சனியின் பார்வை இருப்பது, சனியுடன் இணைந்து இருப்பது, சனி வீடுகள் மறைவு ஸ்தானங்களாகிய அதில் சூரியன் இருப்பது, பகை நீசமாகி மறைவு ஸ்தானங்களில் இருப்பது போன்றவற்றை சாதகமான நிலை அல்ல. சுய ஜாதகத்தில் சூரியன் பலமாக இருக்கும் பொழுது கீழ்கண்ட எதிர்மறை விஷயங்கள் ஒருவருடைய வாழ்க்கையில் தென்படலாம். வேலை பார்க்கும் இடங்களில் மேல் அதிகாரிகளுடன் தொடர்ச்சியான கருத்து மோதல்கள் ஏற்படும். மேல் அதிகாரிகள் இவர்களை அங்கீகரிக்காத நிலை அல்லது மேல் அதிகாரிகளை இவர்கள் சரியாக மதிக்க தன்மை உண்டு. உயர் பொறுப்பில் இருப்பவர்களை எப்போதும் குறை சொல்பவர்களாக இருப்பார்கள். தந்தையுடன் சுமூகமான உறவை பேண இயலாத நிலை. எந்த முயற்சியிலும் மேற்கொள்ளாமல் உயர் பதவிகளுக்கு ஆசைப்படுதல். எல்லா விஷயங்களிலும் நேரத்தை சரியாக பயன்படுத்தாத தன்மை. அலட்சியமான சுபாவம், நாளைக்கு பார்த்து கொள்ளலாம் என்று எந்த ஒரு விஷயத்தையும் தள்ளி போடும் குணம், அதன் காரணமாக அதிகப்படியான பணி சுமை சந்திப்பது, குறைந்த சுயமரியாதை உணர்வோடு இருத்தல், யாரையும் மதிக்காத செயல்படுதல், எப்போதும் எதிர்மறையாக பேசுதல், செயல்படுத்தல், இரக்க உணர்வின்றி செயல்படுதல், தனது கவலையை பொருட்படுத்தாது மற்றவர்களை குறை கூறி பெரிதுபடுத்துவதில் பேசுதல், தலைமை பொறுப்பில் உள்ளவர்களை அதிகப்படியாக விமர்சித்தல், தந்தை மற்றும் மாமனாரை மதிக்காத செயல்படுதல், அறியாமையுடன் இருத்தல், தன்னை முன்னிலைப்படுத்தி கொள்ள தன்னுடைய திறன் வளர்த்து கொள்ளாத எந்த முயற்சியும் செய்யாதிருத்தல், உற்சாகமின்றி செயல்படுதல், தாழ்வு மனப்பான்மை, ஒரு விஷயத்துக்கு தான் தகுதியில்லை என இவர்களே நினைத்து கொள்ளுதல், நியாயமற்ற கோபம் மற்றும் ஆங்காரம் அனைத்தையும் விமர்சிப்பார்கள். ஆனால் தன்னை பற்றி விமர்சனங்களை ஒருபோதும் பொறுத்து கொள்ள மாட்டார்கள். எந்த ஒரு விஷயத்திலும் விதிமுறைகளை பின்பற்றாதிருத்தல், விதிமுறைகளை பாதிப்பு வரும் என தெரிந்து மீறுதல், கண்ணிய உணர்வின்றி இருத்தல், கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதில் அக்கறையின்மை, ஒரு செயலை தொடங்குவதில் தொடர்ந்து செயலாற்றுவதில் கவனமின்றி இருத்தல், எப்போதும் விரக்தியுள்ள மனநிலையை இருத்தல், உடல் ரீதியாக வெப்ப வியாதிகள் பாதிக்கப்படுதல், வயிறு மற்றும் இருதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை எதிர்கொள்ளுதல். ஜாதகத்தில் சூரியன் பலமாக இருக்கும்போது மேற்கொண்ட விஷயம் பலவீனத்தின் அளவிற்கு ஏற்ப பாதிப்புகளை எதிர்கொள்வார். எந்த விஷயங்களையும் பாதிப்புகள் இருக்கின்றனோ அவற்றை சரி செய்து கொள்வதற்கு தன்னாலான முயற்சிகளை தொடர்ந்து எடுத்து வருவது மட்டுமே நல்லதாகும். மனதை எப்போதும் புத்துணர்வாகவும் தூய்மையாகவும் வைத்து கொள்வதும் இவர்களுக்கு அவசியமான ஒன்றதாகும். வாழ்வில் முன்னேறிய நபர்களை ஒருவர் வழிகாட்டி கொண்டு அவருடைய திட்டங்கள் செயல்பாடுகளை பின்பற்றி செயல்படுவது நல்லதாகும். அனுதினமும் அதிகாலை எழுந்து ஆதித்ய இருதயம் அல்லது சூரிய காயத்ரி சொல்லி சூரிய பகவானை வழிபடுவது வழக்கப்படுத்திக் கொள்வதும் அவசியம். போதுமானவரை ஞாயிற்றுக்கிழமை அசைவம் தவிர்ப்பது, ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய பிரதோஷ வழிபாடு கலந்து கொள்வது நலம் தரும். அனுதினமும் அதிகாலையில் எழுந்து தனது அன்றாட செயல்களை அட்டவணைப்படுத்தி அதன்படி செயலாற்றுதல் பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும். மிக முக்கியமானதாகும். எல்லா விஷயங்களையும் விழிப்புணர்வு இருத்தல், அலட்சியப்படுத்தாத நேரம் தவறாமை பின்பற்றுவதும் அவசியம். இல்லையெனில் இவர்கள் செயல்படும் நாளடைவில் இவர்களுக்கே எந்தவித மகிழ்ச்சியும் திருப்தியையும் தராது போகும்.